சினிமாவில் தனக்கென தனி இடத்தை பிடித்துள்ள உச்ச நடிகர் விஜய் சினிமா வாழ்க்கையில் பீக்கில் இருக்கும் நேரத்தில் சினிமாவை ஓரம் கட்டிவிட்டு முழு நேர அரசியலில் களம் இறங்குவதாக அவர் அறிவித்தது பல கட்சிகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. பத்தாண்டுகளுக்கு பிறகு ஆட்சி கட்டிலில் அமர்ந்திருக்கும் திமுக தன்னுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதிலும் தொடர்ந்து இரண்டாவது முறை ஆட்சியை பிடித்தது இல்லை என்ற பெயரை மாற்றுவதற்காகவும் இந்த முறை முன்கூட்டியே தேர்தல் பணிகளை முடுக்கிவிட்டிருக்கிறது திமுக. இப்படியான சூழலில் விஜயும் எதிர்த்து நிற்க வேண்டிய அவசியம் திமுகவிற்கு உருவாகி இருக்கிறது. விஜய் இப்பொழுது கட்சி தொடங்கி இருக்கும் நிலையில் அவர் நிற்கும் தொகுதியில் சினிமா ஸ்டார் ஒருவரையே நிற்க வைத்து விஜயை தோற்கடிக்க வேண்டும் என்பதில் திமுக உறுதியாக இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. விஜய் தேர்தல் நேரத்தில் அட்டாக் செய்ய திரைத்துறையை சேர்ந்த பல பிரபலங்களை வைத்து பிரச்சாரம் செய்யவும் திமுக இப்பொழுதே வியூகம் வகுத்து வருகிறது. தேர்தலுக்கு சில மாதங்கள் உள்ள நிலையில் கடைசி திரைப்படம் அரசியல் பேசும் படமாகவும் ஒட்டுமொத்தமாக விஜயின் அரசியலுக்கு உதவும் கருவியாகவே ஜனநாயகன் திரைப்படம் வரவுள்ளது. விஜயின் அரசியல் எதிரியான திமுகவின் அடுத்த வாரிசான உதயநிதியும் விஜயின் பொங்கல் ரேஸில் போட்டியிட முடிவு செய்து விட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. பராசக்தி திரைப்படத்தை ரெட் ஜெயின்ட் நிறுவனம் தான் வெளியிடுகிறது. பராசக்தியும் அரசியல் நோக்குடன் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் என்கின்றனர். தீவிர போட்டியுடன் விஜயை எதிர்க்க உதயநிதி திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.